ஆலங்குடி பகுதியில் தொடர்ந்து வெறிநாய்கள் பொதுமக்களையும் கால்நடைகளையும் கடித்து விடுகிறது. இதனால் அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் வெறிநாய்களை கட்டுப்படுத்த கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராட்சி பகுதியில் கடந்த சில வாரங்களாக வெறிநாய்கள் அதிகமாக காணப்படுகிறது. வெறிநாய்கள் சாலையில் செல்லும் பொதுமக்களையும் ஆடுகள், மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளையும் கடித்து குதறி வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். பெற்றோர்கள் குழந்தைகளை தனியாக வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதை தவிர்த்து வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆலங்குடி காந்தி சாலை பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் ஐந்திற்கும் மேற்பட்ட வெறிநாய்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை கடித்து குதறியது. இது அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். எனவே ஆலங்குடி பேரூராட்சி பகுதியில் வெறிநாய்களை பிடித்து அப்புறப்படுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்திக்காக ஆலங்குடி செய்தியாளர் டி தண்ணீர்மலை.
மொத்தம் ஏழு நாய்.
நம்ம வீட்டு இப்போ தான் வருது.
ஒரு அஞ்சு வயசுள்ள பிள்ளை, ஒரு ஏழு வயசு பிள்ளை.